வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம இந்த ஒரு அருமையான கோச்சனை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. S M L Swaraj Mazda S M L வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நீங்க பார்க்குற பாடியுமே ரெண்டாயிரத்தி பதினாலு பாடிங்க. Eicher பாடியை இதில் ஏற்றிருக்கிறாங்க. பாடி பார்த்தீங்கன்னா ஜாய் கோச்சில் கட்டிருக்காங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு பாடிங்க. வண்டி உண்மையிலுமே பாடி பார்க்கறதுக்கே தெளிவாக இருக்குது. ஜாய் கோச் பாடின்றதுனால இன்னமும் அதோட மேனி அவ்வளோ அழகா இருந்தது. ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க நீட்டாக பார்க்கறதுக்கேவும். வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தாங்க எஃப்சி எடுத்திருக்கிறாங்க. எடுத்து இருபது நாளுக்குள்ள தானே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி கட்டும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அடிச்சிருக்கிறாங்க. அதுவுமே கட்டடிச்சு இருபது நாள் தான் இருக்கும். ரீசெண்டாக தான் எஃப்சி எடுத்திருக்கிறாங்க. அதனால ஒன் இயர் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்ல வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மாதத்துக்கு கம்மி இல்லாமல் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. வண்டிக்குள்ள அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்கு. எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டு. சீட்டுமே நல்ல கண்டிஷன்ல இருந்துச்சு. நீங்க அப்பல்சர் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப சிம்பிளா நீட்டா தான் இருக்கு. அதே மாதிரி டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலுன்றனால உங்களுக்கு லைஃப் டாக்ஸ் வந்துருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயர்ல ரெண்டு ஒரிஜினல். ஆனால் எடுத்து போட்டு கம்மியாக தானே ஓடி இருக்குன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் கம்மி இல்லாமல் இருக்கும்னா ரெண்டு டயர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரெண்டு ரீபல்ட்னா அதுவுமே அறுபது பர்சன்டேஜ் கம்மி இல்லாமல் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம படப்பையில இருக்குங்க. கிளாம்பாக்கம் இந்த புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து லெஃப்ட்ல போகணும். படப்பை சென்னையில இருக்கு. நீங்க வண்டி பாக்குறதுன்னா அங்கதான் வரணும். உங்களுக்கு இதே மாதிரி கோச்சனை பத்தின அப்டேட் சொன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பத்தின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்றரை லட்சம் ரூபா சொல்றாருங்க. இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா ஒரு இருபது வரைக்கும் ஆகும்னா நேரில் வரணும்னா கண்டிப்பா கம்மி பண்ணி பேசலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க மட்டும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.